சிவாஜி கணேசன் தனது சிவாஜி பிலிம்ஸ் மூலமாக திரிசூலம் படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி இயக்குனர் கே விஜயன் மூலமாக இயக்கி வெளியிட்டார். சென்னை மற்றும் தமிழ்நாட்டின் எல்லா ஊர்களிலும் இப்படம் மிக மிக சிறப்பாக ஓடி அவருக்கு பெயரும் புகழும் பொருளும் வாரி வழங்கியது. இதை பற்றி அன்று சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்டது. திரிசூலம் படம் எத்தனை வரி அரசாங்கத்தில் கட்டியிருக்கிறது, தமிழ்நாடு பூரம் அந்த படம் சிறப்பாக ஓடி ஏகப்பட்ட முதல் பண்ணியிருக்கிறது என்று கேள்வி கேட்கப்பட்டது. அப்போதைய முதலமைச்சர் அவர்கள் திரிசூலம் படம் ஒரு கோடி ரூபாய் இதுவரை வரி கட்டியிருக்கிறார்கள் என்று அவர் பதிலளித்தார். திரிசூலம் மதுரை சிந்தாமணி, சேலம் ஓரியண்டல், திருச்சி பிரபா தியேட்டர்களில் இரநூறு நாட்கள் ஓடியது. சென்னையில் சாந்தி தியேட்டரில் நூற்றி எழுபத்தஞ்சு நாளும், கிரவுன் புவனேஸ்வரி தியேட்டரில் நூற்றி நாற்பது நாட்களும் ஓடியது. சென்னையை பொறுத்தவரையில் திரிசூலம் மூணு தியேட்டரிலும் நூறு நாட்கள், அதாவது தொள்ளாயிரம் காட்சிகள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி சிறப்பு உண்டானது. பன்னிரெண்டு தியேட்டர்களில் நூறு நாட்களும், கொழும்புவில் இரநூத்தி எண்பத்தேழு நாட்களும், யாழ்ப்பாணத்தில் இரநூத்தி எட்டு நாட்களும் ஓடியது. சென்னையில் பன்னிரெண்டு வாரங்களில் சென்னை மற்றும் தமிழ்நாட்டில் பதிவு செய்து ஒரு கோடி ரூபாய் வசூல் செய்தது. மேலும் இந்த படம் சுமார் தொள்ளாயிரம் காட்சிகள் சென்னையில் மூன்று தியேட்டர்களிலும், சாந்தி, கிரவுன், புவனேஸ்வரி மூன்றிலும் தொள்ளாயிரம் காட்சிகள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடியது. இந்த திரிசூலம் படம் தயாரிப்பு செலவு வெறும் இருபத்தஞ்சி லட்சம் ரூபாய் தான். ஆனால் திரிசூலம் படத்தின் மொத்த வசூல் ரெண்டு கோடியே முப்பது லட்சம். அதாவது இந்த படத்தில் மட்டும் சிவாஜி பிலிம்ஸுக்கு ரெண்டு கோடியே அஞ்சு லட்சம் லாபம் கிட்டியது.